எங்க அப்பா சுண்ணாம்பு மூக்க இந்த வேலையை வாங்கி கொடுத்து போட்டு அவன் போய் சேர்ந்து போட்டான். இந்த வெயில்ல மாங்கு மாங்கு இந்த காவல் காக்கிறதுக்குள்ள போதும் போதும் போதும்டாப்பா சாமி. சரி, கேட்லாம் பூட்டிதான் பாப்பா செக் பண்ணிட்டு போயிட்டு அங்கே போய் ஆஃபீஸ் கிட்ட போய் சைனை ஒன்று போட்டு வந்துடுவோம். இல்லை நீங்கள் அட்டண்டன்ஸை ஆஃப் பண்ணி போட்டுருவான், சம்பளமும் வராது. சரி பார்ப்போம். ஆ, கேட்லாம் பூட்டியாச்சு, மக்கள் அங்கே யாருமே இல்லை. சரி ரைட் ஓகே. பசங்க இப்போ மதிய டைம் தான், யாரும் வரமாட்டாங்க. அதில் ஒரு எட்டு போயிட்டு சைடை போட்டு வந்துடுவோம். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா. எப்பா சாமி, இந்த மலை மலை ஏறி இறங்குறதுக்குள்ள முட்டி கை காலெல்லாம் தேஞ்சு போடும் பழகுது. இந்த வேலையும் உண்டு ஏதி காசு போயிட போற மயிராசின்னு. சோபா சாமி, நடந்து வரத்துக்குள்ள வேர்த்து வள வளர்த்துது. இது தூக்கி வச்சுட்டு போவான். இல்லை யாராவது பசங்க பைக் கீழே ஏறி மேலே போவானுங்க. அந்த ஆபீசர் என்ன வந்து திட்டுவான், அந்த புறம்போக்கு நாய். நான் ஓடி ஓட வந்துருவான்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை தேர் அறிந்த காட்டும் பாவை. சரிப்பா, பாட்டு பாடிந்தா ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நடக்கணும். எப்படி வருமானம் ஒன்றும் புரியல. இவ வேற லோனு கட்டணும், எங்கன்னா சம்பாதிச்சுன்னு வீட்டுக்கு வான்னு சொல்லிக்கிறா. இங்க எதுவும் சம்பாதிக்கிற மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை.
காடு மோடுவா தேடின்னு வரேன். இந்த கம்மியாச்சு எங்க போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலையா? என்ன எனக்கு எம்மாந்த அளவு தேடுறேன், ஆளே காணுமே. அந்த பணம் கட்ட மூஞ்சி எங்க தான் போய் உக்காந்துங்கிறான்னு தெரியலையா? என்ன தான் பண்றது?
ஆஹா, நேற்று போரூர்ல சைக்கிள் திருட்டு அடி வாங்கினோம். இன்னைக்கு என்ன பண்றது? இன்னைக்கு மாட்டக்கூடாது. குமரேசா, உஷாரா கணக்கு பண்ணு. ஒன்றும் புரியல. இனிமேல் ஏஞ்சி தான் பார்க்கணும். இப்படியே உட்காந்துருந்தா இதே தான் சொல்லியிருக்க முடியும்.
யோ, இதோ உக்காந்துக்கிறேன் இந்த ஆளு. யோ, லோனுக்காரன் வந்து வீட்டாண்ட உக்காந்துக்கிற, இங்க வந்து உக்காந்துங்கிற.
இவ வர தங்கியே வந்துட்டால, நம்ம எப்படியாவது இன்னைக்கு சம்பாதிச்சு வீட்டுக்கு போயிடணும்னு பார்த்தா இதை வந்து நின்றுட்டால.
யோ, என்ன நீ லோனுக்காரன் வந்து வீட்டாண்ட உக்காந்துக்கிற, போனா கூட போவாத, நீ வந்து மாமியா விட்டு உக்காந்துங்கிற மாதிரி வேப்ப மரத்தல்ல வந்து உக்காந்துங்கிற, என்ன நினைச்சுன்னுக்கிற?
ஏய், அந்த காலத்துல மரத்தடியில உட்காந்து தான் பெரிய பெரிய நாணயம்லாம் பத்துக்கிறாங்கடியே. நானும் அது மாதிரி பெரிய பெரிய நாணயம் பண்ணணும்னு தான் இங்கே உட்காந்து நினைக்கிறேன்.
யோ, வீட்டுல குடிக்கிறதுக்கே கஞ்சி இல்ல, இவரு ஞானம் படிக்கிறாராம். ஞானம், நானும் ஞானம் படிச்சது போதும். வாயா, வீட்டாண்ட வந்து லோனுக்காரன் உக்காந்துக்கிறான், அதுக்கு எதுனா விட்டாலும் வழி பண்ணுவாயா?
ஏய், நீ கிளம்பிட்டுடி குமரேசன் ஆட்டத்தை பாரு. லம்பா சம்பாதிச்சு நான் வீட்டுக்கு வரேன்டி, நீ போடி.
அந்த லோன் கட்டுறது காசு எடுத்துன்னு வந்தாவா, அந்த காசு இல்லாம வந்தா கையை காலை ஒச்சிடுவேன்.
லோனுக்காரன் வர வீட்டாண்டு வந்துட்டான். வீட்டுக்கு துட்டு எடுத்துன்னு வந்தாவா, இல்லைன்னா கை காலை ஓட்டி போட்டுன்றா. குமரேசா, என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. அடா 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 அடா. அந்த நாள்ல கட்டடம்னா கட்டடமே வேறப்பா. இன்னும் அழகா கட்டிக்கிறாங்க பாரு. இப்ப கட்டுறானுங்களே, 10 வருஷத்துல மொத்தமே கரைஞ்சி போகுது. இது எத்தனையோ வருஷம் ஆகுது, இது கரையவே கரையாது போலுக்குது.
நைட்டு வாங்கி தூண 10 பரோட்டா இப்போதான் என் வேலையை காட்டுது. எங்க ஒதுக்குப்புறமா ஒதுங்கலான்னு பார்த்தா ஒரு வேலையும் விட மாட்டானுங்க. எல்லா இடத்துலையும் பில்டிங்கை கட்டி விட்டுறானுங்க. இன்னும் போகிற குறை காத்துல ஒரு இடத்துலையும் வேலி இருக்காது போலுக்குது, ஒதுங்கிறதுக்கு இடமே இருக்காது. ஆ, நம்ம குமரேசன் மாரி இருக்குதே, இவனா இங்க நின்று புலம்பிக்கிறான். மாப்பிள
வாடா குண்டுமணியா, என்னடா நீ இந்த பக்கம்?
அது ஒண்ணும் இல்லை மாப்பிள, ஒதுக்குப்புறமா ஒதுங்க வந்தா. சரியா, நீ என்ன பண்ணுகிறீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, ஊட்டாண்ட வர லோன்காரன் வந்துட்டான், அவன் சொல்லிட்டு போயிட்டான். அந்த லோனை கட்டணுமான்னு யோசனை பண்ணி நின்னுக்கிறேன்டா.
நேது உனக்கே ஐடியா வரலையா? டேய், திட்டு தொழிலுக்கே நீ மன்னனுக்கு மன்ன, உனக்கே ஐடியா வரலன்னா எப்படிடா?
டேய், இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லை, உன்னாலேயாவது உன்னை எதனா ஆப்தா பார்ப்போம், வா போலாம்.
என்னைக்குமே இவன் தான் நம்மளை கோத்து விடுவான். என்னைக்கு இவனை எதனா கோத்து விட்டு நம்ம பெருசாகிட வேண்டியதுதான். சரி வா மாப்பிள்ள போவோம்.
யோ, இந்த வெயில ஏன் கூட்டு வந்து சாவடிக்கிற என்ன? கல்யாணம் ஆன புதுசுல என்ன சொன்ன நீ?
உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு சொன்னதான், இல்லைன்னு சொல்லலை. நீ மட்டும்னா 50 சவரம் போட்டுன்னு வரேன்னு 5 சவரம் தானே போட்டுன்னு வந்த.
யோ, 5 சவரம் போட்டுனது உனக்கு கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். என் அப்பா சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் உனக்கு கழுத்தை நீட்டினே, இல்லைன்னா கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன்.
என்னது, உன்னை விட்டா வேற பொண்ணு கிடைச்சிருக்காதா? இந்த பாரு, ஜெயமாலினி, அவங்க அக்கா ஜோதிலட்சுமி, சிலுக்கு சுமிதா, கேஆர் விஜயா எல்லாரும் என்ன தேடி வந்தவங்க தான், புரியுதா? ஏதோ என் கரகம் உன்னை கட்டிக்கிறேன்.
எனக்கு எதுனா ஒரு நல்ல ஸ்விம்மிங் பூலா வாங்கி கொடு.
என்னத்துக்குமா ஸ்விம்மிங் பூலு?
எதுக்கு ஸ்விம்மிங் பூலா? நான் குளிச்சு ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு தான் கேக்குறேன்.
இதெல்லாம் பார்த்தியா, மாட்டோட மாடா குளிச்சுன்னு இருந்ததுங்க. இன்னைக்கு வாய்வு ஸ்விம்மிங் பூல் கேட்குதுங்க. என்னத்த பண்றது?
யோ, என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, உனக்கு ஸ்விம்மிங் பூல் வாங்கி தரதை பற்றி தான் யோசனையே எனக்கு.
சரி வா போய் வாங்கலாம்.
வெயில் வேற காட்டு காட்டுன்னு காட்டுது, ஒருத்தனும் சிக்க மாட்டான மாப்பிள்ள.
சிக்கலையா இன்னைக்கு அநியாயமா அதை ஒத்தனா வருவானான்னு பார்த்தா ஆளையா காணுமே எவனுமே. நான் நல்ல உச்சி வெயில அவன் ஊட்டியாக்குறான்னு நினைக்கிறேன்.
ஆ,
என்னடா இது, ஒரு மனித குரங்கும் ஒரு காட்டு எருமை வந்து நிற்குதே, இதுங்களை கேட்டு பார்ப்போம் வா. தம்பி கொஞ்சம் நில்லுப்பா.
என்னப்பா என்ன விஷயம்?
தம்பி, அங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குதாம்பா ஸ்விம்மிங் பூலோட. எங்கள் சம்சாரம் குளிக்கணுமா, அதில் ஜாலியாக இருக்கணுமா, அதனால தான் அந்த வீட்டை கேட்கலான்னு தான் போய் நிற்கிறோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அந்த வீட்டுக்கு?
மாப்பிள்ளை ஆடு வந்து தானா சிக்குது.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
நம்ம பார்த்துக்கிறோமே டேமு, அதை தள்ளிடலாம் அவங்க கையில.
ஆமா ஆமா மாப்பிள்ள, டாம இதுங்களை ஸ்விம்மிங் பூல் சொல்லி வித்துடலாம்.
அதே தான்.
சரி மாப்பிள்ள.
ஏங்க கேள்வி கேட்டா அமைதியா இருக்கிறானுங்க. ஏன்பா அந்த அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, நாங்கள் பாட்டு போகிறோம்.
ஏங்க அந்த இடம் எங்களுக்கு தெரியுங்க. அந்த இடத்த வாங்கி நீங்க என்னங்க பண்ண போறீங்க? அந்த இடத்துல வில்லுங்க இருக்குதுங்க.
வில்லங்கம்மா?
இதோ பாரு, பேய் பிசாசு இருக்கிற இடத்த கூட வாங்கிடலாம், ஆனால் வெள்ளங்க இருக்கிற இடத்த மட்டும் வாங்கவே கூடாது.
ஆமாய்யா, அப்பனா திரும்பி போயிடலாமா?
திரும்பி போயிடலாம்.
ஏங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
ஏங்க எங்க கிட்ட பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குதுங்க, அதை வாங்கிக்கோங்க.
யோ, அதுவும் வில்லங்கமா இருந்தா என்னய்யா பண்றது?
அது எப்படி நீ முடிவு பண்ற? பேப்பர் வாங்கி பார்த்துட்டா போதே.
சரி சரி, பேப்பர் இருந்தா கொடுங்க பாக்குறோம்.
ஏமா அதுக்கு பேப்பர்லாம் யாரும்மா கையில வச்சு நாளே நெட்ல தட்டினா வரப்போகுது. பேப்பர் டீ இங்க தான் இருக்குது, வாங்க காட்டுறேன் பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
சரி, இப்ப எங்க இருக்குது காமிங்க.
இதோ தான் இருக்குது, வாங்க.
இதோ இருக்குது, போலாம்.
வா போலாம்.
யோ, இவ்வளவு பெரிய ஸ்விம்மிங் பூலாயா?
அதான் உன் சைஸுக்கு கரெக்டா இருக்கும்.
பார், வெளியில வந்து அனாவசியமா பேசினா அவ்வளவுதான் உன்னை அந்த ஸ்விம்மிங் பூல்லயே முக்கி உன்னை சாவடிச்சிருவேன்.
மாப்பிள்ள பாத்து வாங்க. ஏமா பாத்து வாங்கம்மா.
எவ்வளவு பெரிய ஸ்விம்மிங் பூல், ஜாலியா குளிக்கலாம்.
நீ இறங்குனாவே முசுவான் அந்த அளவுக்கு தண்ணி. அருமையா கொஞ்சம் அந்த நீட்டுக்கும் போகலாம், அந்த நீட்டுக்கும் வரலாம்.
தண்ணி சூப்பர். ஜில்லுன்னு இருக்குது பாரியா.
ஜில்லுன்னு தான் இருக்கும் உனக்கு. பணத்தை நொட்ட போறேனா இல்ல, எனக்கு ஜில்லுன்னு இல்லை.
அது கூட செய்யாம பொண்டாட்டி என்னதான் பண்ண போற நீ? பணத்தை சேர்த்து வச்சு சாவ போற.
ஏமா இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் உலகத்திலே எங்கேயும் கிடைக்காதுமா, இங்க மட்டும் தான் கிடைக்கும்.
இவங்க சொல்ற மாதிரி இவ்வளவு பெரிய ஸ்விம்மிங் பூல் எங்க போனாலும் கிடைக்காது. அதனால காசு கொடுத்து சீக்கிரமா வாங்கிடியா.
ஏமா வாங்கிக்கிற மாதிரி இருந்தா இப்போ வாங்கிக்கோங்க. இன்னும் அரை ஹவர்ல இன்னொரு பார்ட்டிக்குது, அப்படியே கொடுத்துருவேன்.
வாங்கிக்க வாங்கிக்க சொல்றீங்க, எவ்வளவு ரேட்டுன்னு சொன்னாதானே வாங்க முடியும்.
கரெக்டான வார்த்தை, இப்போதான் கரெக்டா லைனுக்கு வந்துக்கிறீங்க. 1 லட்ச ரூபாய்
கொடுத்தீங்கன்னா நான் கொடுத்துட்றோம்.
1 லட்ச ரூபா தானே என் புருஷன் அசால்ட்டா கொடுப்பாரு. யோ, எனக்காக 1 லட்ச ரூபா செலவு பண்ண மாட்டியா?
சரி சரி வா, வண்டியில இருக்குது எடுத்து தரேன்.
வாங்க, அங்க போய் எடுத்து தரேன்.
ஆ போலாம் மாப்பிள்ள.
ம் சூப்பர்.
பக்கா மாப்பிள்ள முடிச்சாச்சு. ஆ
பார்த்து வா பார்த்து வா, சின்ன செல்வம் இறக்கிட்டு போகுது. உங்க வீட்டுக்காரர் போய் இவ்வளோ நேரமாவது ஆளே காணோமா?
வருவாரு இருங்க. அதோ வந்துட்டாரு. யோ வாயா சீக்கிரமா.
இந்தாம்மா இந்தாம்மா புடிமா, 1 லட்ச ரூபா இருக்குது அதுல.
இங்க பாருங்க, 1 லட்ச ரூபாய் இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல் எங்களுக்கு தான் இனிமே.
உங்களுக்கு தான்மா, நீ போய் இப்படி ஒன்னா குளிமா, யாரும் கேட்க மாட்டாங்க.
உங்களுக்கு தான்.
போ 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 போ.
ஐயோ யோ வாயா குளிக்கலாம்.
வா போலாம், வா போலாம், ஓடி போலாம்.
யோ மீன்லாம் இருக்குதுயா, நம்ம டெய்லியும் மீன் வறுத்து சாப்பிடலாம். சூப்பர்.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கூட பார்க்கக்கூடாது.
சாப்பிடறதுக்கு என்னது கிழமை போயா.
இந்த வெயில போய் சைனை போட்டு வரதுக்குள்ள மாங்கு மாங்குன்னு எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆகுதுடா. இவங்க கூட 5000 சம்பளத்துக்கு நாய் மாதிரி இங்க வேலை செய்ய வேண்டியது. யார் அது? என்ன நின்று சுத்தி சுத்தி வேடிக்கை பாத்துக்கிறாங்க, குடிச்சிட்டு சாவ போகுதுங்க அதுங்க. ஓ ஏமா அடிக்கிறீங்க? யாருமா அது?
யார் அது நம்மள கத்துறது?
இங்க என்ன பண்ணிக்கிறீங்க? உங்களுக்கு சாவ போறீங்க, தண்ணில இருந்து வெளியே போமா.
யோ, நாங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு ஸ்விம்மிங் பூல் வாங்கியிருக்கோம், சாவறதுக்குன்ற.
அம்மா என்னது ஸ்விம்மிங் பூல் வாங்கிருக்கிறியா? இது டேமுமா, கவர்மெண்ட் சொத்து, இது எப்படி வாங்குவா? நேத்து பேஞ்ச மழையில 4000 கனஅடி தண்ணி திறந்து விட போறோம். இப்ப ஹாஃப் அன் திறந்து விட்டுருவோம். திறந்து விட்டா நீங்க எல்லாம் செத்து போடுவீங்க, வெளியே போமா.
என் பொண்டாட்டிக்காக இந்த ஸ்விம்மிங் பூல 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருந்தா வேணா, நீ என்னடானாக்கா கவர்மெண்ட் சொத்து நீங்கிற.
ஐயோ, இந்த வடிகட்டில முட்டாள்களை எப்படி புரிய வைப்பேன்னு தெரியலையே. இது ஏரி டேமியா?
என்னது? யோ, இப்பதான் 1 லட்ச ரூபா குத்தி எங்க வீட்டுக்காரு ஸ்விம்மிங் பூல் வாங்கி வச்சிருக்காரு நான் குளிக்கிறதுக்காக. நீ என்னடா செத்துருவேன்னு சொல்ற?
இப்ப கிளம்பி போறீங்களா இல்ல தண்ணி திறக்க போறாங்க? திறந்தா செத்துருவீங்க. இல்லைன்னு வச்சுக்க போலீஸ் போன் பண்ண அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்க உங்களுக்கு புடிச்சு ஜெயில போட்டுருவாங்க. 4 வருஷம் வெளியே வர முடியாது.
4 வருஷம் ஜெயிலா? யோ, 1 லட்ச ரூபா குத்து ஸ்விம்மிங் பூல் நீ எனக்கு வாங்கி கொடுத்துட்டு 4 வருஷம் ஜெயிலுன்னு சொல்ற. இனிமே வானா, எங்க இருக்க வேணா, வாயா போயிடலாம். நான்லாம்
இவ்வளோ தண்ட 1 லட்ச ரூபாய் போச்சு.
வாயா வாயா போயிடலாயா.
கவர்மெண்ட் சொத்தை எவ்வளவு எலிச்சா உங்களுக்கு வித்துலாம் வாங்கி இதை நம்பி வாங்கிருக்கீங்க, போங்கம்மா.
என்னால களிலாம் ஜெயில போய் சாப்பிட முடியாதுயா, நம்ம ஓடிடலாம் வாயா.
உன்னால தண்டமா 1 லட்ச ரூபாய் போச்சு.
யோ, இது போனா போது, அடுத்த ஸ்விம்மிங் பூல் வாங்கிடலாயா?
என்னது அடுத்த ஸ்விம்மிங் பூலா? ஏற்கனவே உன்னால 1 லட்ச ரூபாய் தண்டம், இதுல வேற இன்னொரு ஸ்விம்மிங் பூலா? அப்படியே மூக்கு மேல கொத்துன்னு வச்சுக்கோ, வாயில வர நத்தம்.
அது எப்படியா மூக்குல குத்துனா வாயில வர ரத்தம்?
அது அப்படிதான். வா.
லூசு லூசு.